இனிய காலை வணக்கம். மார்கழி மாதம் இரண்டாம் நாள், திருப்பாவை இரண்டாம் பாசுரம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பார்க்கடலில் பையத்துறங்குகின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்களே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு யாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீங்குருளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கைகாட்டி உய்யுமோரென்றெண்ணி உகந்தேளோரெம்பாவாய். இதன் பொருள் என்னவென்றால், காலையில் அதிகாலையில் குளித்துவிட்டு கண்களில் மை தீட்டுதல் கூடாது, மலர்களை சூடிக்கொள்ளுதல் கூடாது, செய்யத்தகாத செயல்களை செய்ய மாட்டோம், சொல்லக்கூடாத சொற்களை சொல்லவும் மாட்டோம். செடிகள் தருகின்ற மலர்களையும் பசு தருகின்ற பாலையும் அதில் செய்யப்படுகின்ற உணவுப் பொருட்களையும் இறைவனுக்கே அர்ப்பணம் என்று இந்த இரண்டாம் நாளில் பெண்கள் ஒரு முடிவை ஏற்கொண்டு நோன்பை மேற்கொள்கின்ற இந்த பாசுரத்தின் விளக்கம். உங்கள் அனைவருக்கும் இறைவனின் அருளாசி கிட்டட்டும். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.